அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், எதை பற்றியும் கவலைப்படாமல் கள்ள காதலில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய ஆண் பெண்களை பிரிக்க உதவக்கூடிய உக்கிர மாந்திரீக பூஜை செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால் ஆணுக்கோ அல்லது பெண்ணுக்கோ ஏற்பட்ட கள்ளக்காதலானது தங்களுடைய குடும்ப சூழ்நிலை, சமூகத்தில் தங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் இவற்றை நினைத்து அவர்களாகவே நிறுத்தி கொண்டு விட்டால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் போய்விடும். ஆணுக்கோ அல்லது பெண்ணுக்கோ அவர்களுடைய வீட்டில் இவர்களின் கள்ளக்காதல் தெரிந்து பிரச்சனைகள் வந்து அதன் பிறகும் இந்த கள்ளக்காதலை விடாமல் தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களை வெகு சீக்கிரமாக பிரிக்கக்கூடிய உக்கிர பூஜை செய்ய வேண்டுமென்றால் சம்பந்தப்பட்ட இருவருடைய பெயர், போட்டோ மற்றும் அவர்களுடைய குலதெய்வ விபரத்தை தெரிந்து கொண்டு அதை வைத்து இந்த உக்கிர பூஜையை செய்ய வேண்டும். இந்த உக்கிர பூஜையானது செய்வதற்கு ஏற்ற நாள் என்று பார்க்கும் பொழுது ஞாயிற்றுக்கிழமைகளில் இதை செய்யலாம் அல்லது அமாவாசை தினத்தில் செய்யலாம். இந்த நாட்களில் செய்தால் விரைவான பலன் நமக்கு கிடைக்கும். கள்ளக்காதல் செய்யக்கூடிய நபர்களுடைய போட்டோவை வைத்து அதற்கு தகுந்தாற்போல் மரப்பாச்சி பொம்மை தயார் செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு மரப்பாச்சி பொம்மை தயார் செய்த பிறகு அந்த மரப்பாச்சி பொம்மையை ஒரு மரப்பலகையில் ஆணி அடித்து அதை சுற்றி கருப்பு நூல் கொண்டு இறுக்கமாக கட்டி அந்த பொம்மையினுடைய தலைப்பகுதி வடக்கு பக்கமாக வரும்படி வைத்து அதன் பிறகு கள்ளக்காதல் செய்யக்கூடிய அந்த நபர்களுடைய பெயரை எட்டு வெள்ளருக்கன் இலையில் கருப்பு நிற பேனாவினால் எழுதி அந்த பொம்மையை சுற்றி எட்டு பக்கமும் வைக்க வேண்டும். வைத்த பிறகு அந்த எட்டு இலைகளின் மேல் குங்குமம் வைத்து அதன் மீது எலுமிச்சை கனி வை பெரிய கற்பூரம் ஏற்றி வைக்க வேண்டும். இந்த எலுமிச்சை கனி மீது இருக்கக்கூடிய கற்பூரம் எரிந்து கொண்டிருக்கும் நேரத்தில் இருவருடைய பெயரையும் சொல்லி சீக்கிரம் பிரிந்துவிட வேண்டும் என்று பதினோரு முறை கூறிவிட்டு வித்துவேசன மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்ல வேண்டும். நூற்றி எட்டு முறை சொல்லி முடிக்கும் வரை எலுமிச்சை கனியின் மீது கற்பூரம் அணைவது போல் இருந்தால் மீண்டும் மீண்டும் கற்பூரம் வைத்து எரித்து கொண்டே இதை சொல்ல வேண்டும். இவ்வாறு செய்யும் பொழுது கள்ளக்காதல் செய்யக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் சீக்கிரமாக அவர்களுக்குள் பிரச்சனை ஏற்பட்டு நிரந்தரமாக பிரிந்து விடுவார்கள். இந்த வேலை செய்யக்கூடிய இடமானது வெட்ட வெளியாகவோ அல்லது தனிப்பட்ட இடமாகவோ இருந்தால் நல்லது. வீட்டிற்குள் வைத்து இதை செய்யக்கூடாது. தொழில் செய்யும் இடம், வியாபாரம் செய்யும் இடம் ஆகியவற்றிலும் இதை செய்யக்கூடாது. இது கெடுபலன்களை தரக்கூடியது என்பதனால் இந்த பொம்மை வைத்து செய்யக்கூடிய பூஜையானது வெட்டவெளி அல்லது தனிப்பட்ட இடங்களில் வைத்து செய்வது நலம்.
இதை செய்ய வாய்ப்புள்ள நபர்கள் செய்து பார்த்து தேவையில்லாத கள்ளக்காதலை பிரித்து விடுங்கள். இதை செய்ய வாய்ப்பில்லாத நபர்கள், கள்ளக்காதலை பிரிப்பதற்கு உதவி தேவைப்படும் நபர்கள் மட்டும் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொண்டு பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.